அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற சங்கத்தினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் சமூக சேவை டாக்டர் நாகை விஜயராமன் நிர்வாகிகள். இன்று நமது இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழ்நாடு நாகப்பட்டினம் மீனவர்கள், அக்கரைப்பேட்டை, செல்லூர், வெள்ளப்பள்ளம் போன்ற மீனவ கிராமங்களிலிருந்து மீன் பிடிக்க சென்ற மீனவ சகோதரர்களை இலங்கை கடல் கொள்ளையர்கள் கொடூரமாக தாக்கி தலை மற்றும் அவர்களுடைய உடல் பாகம் அனைத்தையும் கம்பியால், ராடால அடித்து அனைவருக்கும் தையல் போடப்பட்டுள்ளது. தற்போது நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி, ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற குழு சார்பாக சகோதரர்கள் அனைவரும் இன்று சந்தித்துவிட்டு மாண்புமிகு பாரத பிரதமர், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அனைவருக்கும் இந்த காணொலி மூலமாக தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம் இன்று பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் ஊறு விளைவிக்கும் வகையில் கடற்கொள்ளையர்கள் தொடர்ந்து அட்டூழியம் செய்து வருகிறார்கள். இதற்கு சுமூகமான தீர்வு, தொடர்ந்து நிரந்தர தீர்வு, சுமூகமான தீர்வு எட்ட வேண்டும். அதற்கு இந்திய அரசு அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், அவருடைய குடும்பங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் நாங்கள்